சிங்கீஸ்வரர் மப்பேடு சிவன் கோயில். இது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. நாலு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம்.
Download ShareChat.
கிராமம்தான் இது இந்த இடம்.
Download ShareChat.
இதில் தான் இந்த வேலைப்பாடுகள்லாம் பார்க்கலாம். இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலைப்பாடுகள் தான். இதோ இதெல்லாம் முகம் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? அதில் முகம் கீழெல்லாம் வரும் வரும்பாக இருக்குது. இதுவும் அப்படி தான். இந்த பன்னீர் சொம்பு போல் வச்சுருக்காங்க, மேலெல்லாம் இருக்குது. இதில் தான் வேலைப்பாடுகள் நிறையா இருக்குது பாருங்கள். இதில் தான் நல்ல வேலைப்பாடுகள் இருக்குது. இதோ இது எல்லாமே இருக்குது பாருங்கள். இதுலேயும் நல்ல வேலைப்பாடுகள், இதுலேயும் இருக்குது. செப்பல் கேட்டிக்கலாமா? அருள்மிகு புஷ்ப குஜாம்பாள் உடனுறை அருள்மிகு சிங்கீஸ்வரர் சுவாமி திருக்கோயில், மப்பேடு கிராமம், திருவள்ளூர் மாவட்டம். இரண்டாம் ஆண்டு பலித்ரோத்சவம் பெருவிழா இது நடந்தது. இங்கே வந்தது தான். வாங்க அப்படியே இங்கே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் வாங்க. ஃப்ரண்ட்டில் நில்லுங்க, இதை கட் பண்ணிவிடுவேன். அப்படி பிடிங்க, அப்படி போய் பிடிங்க. நான் நிற்கிறேன்.
ம் சரி.
நல்லா தெரியுதா பாருங்கள், கால் பார்த்துங்க. அப்படியே வந்துட்டுதா? க்ளோஸ் பண்ணிவிடுங்க. வரேன் வரேன். இந்த இதை எடுத்துக்கிறது தான். இந்த சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குல்ல, விநாயகர் இருக்குது, முருகன் வச்சுருக்காங்க, அப்படி ஒவ்வொன்றும் அதில் இருக்குது. அது போல் மேலே இதெல்லாம் உடச்சிட்டாங்க. பெரிய கோபுரம். சரி, இது பெரிய எவ்வளோ பெரிய இது பார்த்தீங்களா?
சிங்கீஸ்வரர் கோயில்.
ஆமாம், அதற்கும் ஒரு நல்ல வேலைப்பாடுகளே இருக்குது மரத்தில். ஓ, லிங்கம் போல் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது காளை. உள்ள தட்சிணாமூர்த்தி, கோபுர தட்சிணாமூர்த்தி காணும் உள்ள. ஓ, இதில் இருக்குது பாருங்கள் சிற்ப வேலைப்பாடுகள். இதுலேயும் சிற்ப வேலைப்பாடுகள் நல்லா இருக்குது. இது ரொம்ப சிறப்பு, எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துலேயுமே இது அம்பு வச்சு சண்டை போடுறது போல் இருக்குது. எல்லாமே கலப்படமாக இருக்குது.
ஜோதி தானே அவ வீடு புதுசா வாங்கியிருக்கிற அப்பார்ட்மெண்ட் அதுக்கு ஷிஃப்ட் பண்றா. இந்த பண்ணிட்டா புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி எங்க சொந்த.
சிவனை வழிபடுறாப்புல இருக்குது பாருங்கள், லிங்கத்தை வழிபடுறாப்புல இருக்குது. இதுதான் அந்த சின்ன கோயில் தான் அது. உள்ள கொடிமரம் இருக்குது, பலிபீடம் இருக்குது. எல்லாமே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். இது அஞ்சு நிலைகளை கொண்ட ராஜகோபுரமாக இருக்குது. நந்தவனம், கொடிமரம், உள்ள அங்கே தூண்கள் இருக்குது, அதில் வேலைப்பாடுகள் இருக்கும். இது இது ஒரு சின்ன சந்நிதி இருக்குது. இதுதான் நந்தீஸ்வரர் பலிபீடம், நந்தி. பலிபீடம். பலிபீடம் என்றாலே பலி கொடுப்பதற்குத்தான். அந்த காலத்தில் பலியிடுவார்கள், வேண்டிக் கொண்டு அவர்கள் பலியிடுவார்கள். இது ஒரு மண்டபம்தான். இந்த மண்டபத்தில் இந்த தூண்களில் வேலைப்பாடுகள் இருக்கும்.
ம் ஆ ஆஞ்சநேயரை வீணை வாசிக்கிறாங்களா அதில்.
வீணை வாசிக்கிறேன்.
இதெல்லாம் ஒவ்வொரு தூண்லேயுமே நல்ல சிற்ப வேலைப்பாடுகள். இது இதுலேயும் அப்படித்தான். எப்படி வணக்கம் சொல்கிறதுங்கிறது இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஒரே கல்லுனால் ஆனது தான் அத்தனையுமே. இடையில பூச்சி இருக்குது, இது இருக்குது. ஒவ்வொரு தூணிலையுமே மிக சிற்ப வேலைப்பாடுகள் மிக அருமையாக நேர்த்தியாக செய்துள்ளார்கள். இது நந்தி குரங்கு. இதிலிருந்து தான் மனுஷன் வந்தாங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இதெல்லாம். இது கல்லினால் செய்யப்பட்ட ஒரு ரதம் போல் பண்ணியிருக்காங்க, மேலே வச்சுருக்காங்க. கல்லினால் தான் பண்ணது தான். ஓ, யானைகள்லாம் இருக்குது, அந்த குணம் எல்லாமே இதில் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் தான் எல்லா இடத்துலையுமே மிக அருமையாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்ததே சிற்பம் பார்க்குறதுக்கு தானே. சிற்ப வேலைப்பாடுகள் எல்லா கோயிலையும் இதே போல தான் இருக்கும். ஆனாலும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் சோழர்கள் வந்து இங்கே கட்டியிருக்காங்கன்னா அது ஒரு கிராமம் தானே. பாருங்க, சிம்மம் உக்காந்துருக்கிறது போல் இருக்குது. கீழே வந்து ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. எல்லாம் கருங்கல் தான். ஒவ்வொரு தூணிலையுமே வேலைப்பாடுகள் இருக்குது பாருங்க. வேலைப்பாடுகளுக்கு தானே நான் கோயிலுக்கே வரேன். எல்லா கோயிலுமே வேலைப்பாடுகள் தான். இதில் வந்து வேலைப்பாடுகள் இல்லை. இதில் இருக்குது உள்ள வேலைப்பாடுகள் இதில் இருக்குது, இதில் இருக்குது. எல்லா தூண்லேயுமே வேலைப்பாடுகள் இருக்குது. இறங்கிறதுக்கு படி இருக்குது, இப்படி தான் போகணும். இந்த பக்கம் இப்படி தான் போகணும். இதோ இதில் சிற்பம் இருக்குது, இதில் சிற்பம் இருக்குது, இதில் ராமானுஜர் போல் வச்சுருக்காங்க. இதுலேயும் இருக்குது சிற்பங்கள் இருக்குது.
ஒவ்வொரு தூண்லையுமே சிற்பங்கள் இருக்குது. வெளிச்சம் இல்லை, ஆனால் இங்கே யாருமே வர்றதில்லை. காரணம், அவங்களுக்கு இதில் ஈடுபாடு இல்லை. யாருக்கு ஈடுபாடு இருக்கிறதோ அவர்கள் வருகிறார்கள், அதை படம் எடுத்து போகிறார்கள், அதை பற்றி பேசுகிறார்கள். இங்கே ஒரு சன்னதி இருக்கிறது. இது வீணை ஆஞ்சநேயர். இது வீணை வச்சு ஆஞ்சநேயர்னு போட்டிருக்காங்க. இதுதான் அந்த கோவிலோட நுழைவு வாசல். சரி, இதை இத்தோடு முடிச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம், நகரலாம். நந்தி, மிகப்பெரிய நந்தி, நந்திகேஸ்வரர்னு பேர் வச்சுருக்காங்க. நந்தீஸ்வரர்னு சொல்லுவாங்க. இந்த தூண்லையும் இது அது மண்டபம் தான், நந்தி மண்டபம். இதுலேயும் வேலைப்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. ஓ, இதில் வேலைப்பாடுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு சங்கிலி போட்டிருக்காங்கல்ல, அதுவே அவ்வளோ நல்லா இருக்குது. கொண்டை இருக்குது, இது எல்லாமே நல்லா இருக்குது.
ஐயா அப்படியே வந்துருங்க ஐயா, இப்படி வாங்கம்மா.
எல்லாமே நல்லா இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள். பெரிய கொடிமரம்
இங்க வாங்க, அதுதான் இதுதான் நின்று பிரார்த்தனை பண்ணிக்கணும். சுவாமி கண்ணி பார்த்த மாதிரி பன்னெண்டு அப்படி சுற்றி வந்து அங்கே நமஸ்காரம் பண்ணிக்கணும்.
இரும்பில் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த கோவிலோட இது நேராக போனால் நடராஜர் சன்னதி. இது உள்ள ரோண்டு அடிக்கலாம். வேலைப்பாடுகள் நடந்து வருகிறது. சுற்றி வருவதற்கு சங்கீஸ்வரர் சுவாமி திருக்கோயில், மப்பேடு கிராமம், திருவள்ளூர் மாவட்டம். அந்த மூலஸ்தானம் அதில் தான் இருக்குது. இந்த கோபுரத்துக்கு கீழே தான் இருக்குது. இதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்ட சின்ன சின்ன சன்னதிகள் மேலே இருக்குது. இது தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி வேற இருக்குது. இதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது. சுப்பிரமணிய கோயில் இருக்கும், எல்லாமே இருக்கும். இதுதான் அருமையான வேலைப்பாடுகள்னால் இங்கே தான். மகாவிஷ்ணு எல்லாம் அந்த காலத்தில் கட்டினது தான். இது பள்ளி சுப்பிரமணிய தெய்வ சனேத சுப்பிரமணியர். இது பின்னாடி வச்சது தான் எல்லாம். இது மகாவிஷ்ணு.
இதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான். இது நல்லாயிருக்கும். இதெல்லாம் சிமெண்ட்டில் கட்டியிருக்காங்க. இது தேவி பூதேவி ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள், உள்ள பெருமாள் வச்சுருக்காங்க. இந்த மண்டபம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. உள்ள சண்டிகேஸ்வரர் இருப்பார் இது உள்ளார. இங்கேயே ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தில் பார்த்தோம்னா நமக்கு நல்லா இருக்கும். மூடி வச்சுருக்காங்க. இதோ சிற்ப வேலைப்பாடுகள் தான் இந்த மண்டபத்துலேயும். இது எல்லாம் இருக்குது, கருங்கல் தான், எல்லாம் சிற்ப வேலைப்பாடுகள். இது நாலு ம நாலு கால் இருக்குது. பன்னெண்டு கால் உள்ள மண்டபம், பன்னிரெண்டு கால். எல்லாத்துலேயுமே சிற்ப வேலைப்பாடுகள் தான். ஓட்ட போகிற அளவுக்கு குடஞ்சி வச்சுருக்காங்க. பாருங்கள், கையை பாருங்கள், எல்லாமே எல்லாத்துலேயுமே இதெல்லாம் கட்டி எடுத்திருப்பாங்க, அதுக்காக வச்சுருப்பாங்க. தூக்கிறதுக்கான இதுதான் எல்லாமே. இதுவும் அப்படி தான். சங்கு சக்கரம் எல்லாமே இருக்குது. இது ஒரு மண்டபம். எல்லாத்துலேயுமே சிற்ப வேலைப்பாடுகள் தான். ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. இது பாருங்க, இதை நான் போய் இதில் பார்த்துருக்கேன், கம்போடியாவில் பார்த்துருக்கேன். ஒரே கல்லில் எல்லாமே ஒரே கல். வெறும் சின்ன இதில் இதில் உருவங்கள் இருக்குது, நல்லா இருக்குது. இதுலேயும் அதே போல் தான். இது உருண்டையாக இருக்குது, இதோட இணைச்சிருக்காங்க. இதில் சிற்ப வேலைப்பாடுகள், இதுலேயும் சிற்ப வேலைப்பாடுகள், எல்லாமே சிற்ப வேலைப்பாடுகள் தான். பாருங்கள், இது நரசிம்மர் தூணில் நரசிம்மர் வச்சுருக்காங்க. சிற்ப வேலைப்பாடுகள் தான் ஒவ்வொன்றுத்துலையுமே இருக்குது. இதில் பாருங்கள், இந்த தாராசுரத்தில் வச்சுருக்கிறது போல் ஒரு யானையை வச்சு வச்சுருக்காங்க. இதில் இதுலேயும் அப்படி தான் யானை போல் வச்சு, யாழி தான் அது, யானை இல்லை, யானை யாழி போல் இருக்குது ஒவ்வொன்றுத்துலையும். இதில் வரும்பு வரும்பாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வேலைப்பாடுகள் தான்.
இது ஒரு நந்தவனம், அது பார்த்துட்டேன் உள்ள, இதுவும் பார்த்தாச்சு. அப்படியே போக வேண்டியதுதான். இந்த மண்டபம் பார்த்தாச்சு. இது அம்மன் ஆலயம். இது இதுதான் பார்க்கறதுக்கு வந்தேன். வந்திருக்காங்க நிறைய பேர் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, குரூப்பாக வந்திருக்காங்க. இதில் இதில் என்ன வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுத்துலையுமே வரும்பு வரும்பாக வச்சுருக்காங்க. மேலே போகிறதுக்கு ஏணி இருக்குது. இது அபிஷேகம் முடிஞ்சு அது வர்றதுக்கான ஒரு வழி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒரே கல் தான், வரும்பு வரும்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் அந்த பூதகணங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் புல் வந்துடுச்சு எல்லா இடத்துலையுமே. இதில் உள்ளே போனால் தெரியும் நமக்கு. பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்துக்கு உள்ள பூச்சி. அது மேலெல்லாம் சிமெண்ட் வச்சு பூச்சிருக்காங்க. அப்படி போகிறது ஒரு வாசல் வழி இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டேன், உள்ளே போயிட்டு வந்துட்டேன். இந்த பக்கத்தில் என்ன இருக்குது? வாசல் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு மண்டபம் போல் வச்சுருக்காங்க. அது உள்ளே போய் பார்த்துட்டேன் நான். உள்ளே போய் பார்த்துட்டேன். நந்தி மண்டபம் ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பார்த்தது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே வந்ததற்கு நிச்சயமாக மகிழ்ச்சி. எல்லாமே உள்ளே பார்த்துட்டேன். இது வழியாக உள்ளே போய் எடுக்கலாம், படம் எடுக்கலாம், பார்ப்போம். சிங்கீஸ்வரர் சுவாமி சன்னதி இது உள்ளே தான் இருக்குது. முடிஞ்சால் உள்ளே போய் எடுக்கலாம். பூட்டி வச்சுட்டாங்க. இது உள்ளே இருக்குது, பார்க்கலாம். இல்லை இல்லை இல்லை, எடுத்துட்டேன். இது எடுக்க மூலஸ்தானம் எடுக்கல. வெளி வெளிப்பிரகாரம் தான், வெளிப்பிரகாரம் தான். சிங்கி ஸ்ரீ சிங்கீஸ்வரர் சன்னதி. மழை பெஞ்சு தண்ணி இருக்குது.
போகலாமா?
ஆ போகலாம் சார்.
வாங்க.
தலை வருஷம் எடுத்துட்டா தலை வருஷம்
ம்
ஆ ஆ ரெடி பண்ணிடலாம்.
இலந்தை மரமா.
ஆ ஏன் மரத்தை எடுத்துக்கலாமான்னு சொல்லு. இழந்த மரம் தானே சொன்னாங்க.
இல்லை சார், அது எழுத மாதிரில அது எடுத்துருந்தாங்க. அதான் ட்ரீ தான், வேற என்ன இருக்குது
அதான் தலவிருஷம்.
அதுதான் தலை விரிச்சான் சிவபெருமான்.
இங்கே இதுக்கு இங்கே
சிவபெருமானுக்கு இந்த கோயிலுக்கு தலை.
ம் ம் சரி, தலவிருஷம். சரி, இதில் பாருங்கள் வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றுத்துலேயும் வேலைப்பாடுகள் அக்கச்சக்கமாக இருக்குது.
நிறைய வேலைப்பாடு சார். இதில் இந்த கோயில் நிறைய வேலைப்பாடு நிறைய இருக்கு சார்.
பாருங்க, ஒரு த தாராசுரம் கோயிலுக்கு போனீங்கன்னா கும்பகோணத்தில் இப்படி தான் இருக்கும்.
ஆ ஆமாம்.
யானையை வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒவ்வொன்றுமே வேலைப்பாடு, காதாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், சும்மா இது இப்படி பின்னாடி கட்டினது தான் இதெல்லாம்.
ம்
இது பாருங்கள், இதுவும் அப்படி தான் யானையை வச்சு கட்டியிருக்காங்க. யானையை வச்சு போரடிச்சாங்கங்கிறாங்களே, அதுதான் அந்த காலத்தில்.
கல்வெட்டு இருக்கணும், இருக்கான்னு தெரியல.
கல்வெட்டுகள் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை.
இப்போது அந்த இது பார்த்தீங்களா, அந்த மண்டபம் இருக்குல்ல, அந்த மண்டபத்தில் யார் யார் உக்காந்துருப்பாங்க அந்த காலத்தில்?
எது? ஆ ம் ம்
அது வசந்த மண்டபம்.
இல்லை, ஒரு ராஜா வந்து அதான்
ஆ
எது வசந்த மண்டபம்?
நினச்சி பார்த்தேன்.
அதுதான் வசந்த மண்டபம்.
அதை உள்ள சார்.
அது வசந்த மண்டபம்.
ஆ
இங்கே இருக்கிறது மண்டபம்,
அதுதான் வசந்த மண்டபம். இது அம்மன் கோயில் அண்ணாண்ட
அதுக்கு ஒரு மண்டபம் இருக்கே, அங்கே ஒரு மண்டபம் இருக்குது.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு மண்டபம் இருக்குது.
அது என்ன?
மண்டபம். அதுதான் வசந்த, அது அம்மன் கோயில் மண்டபம் தான் அது.
அதான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பேர் இருக்குது.
ஆ புஷ்ப புஷ்ப குஜலம்பாலான்ட்டு அந்த அம்மா அங்கே இருக்குது.
முன் மண்டபம்னு சொல்லுவாங்க, முக மண்டபம்னு சொல்லுவாங்க, மூல மண்டபம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பல பேர் இருக்குது.
அதுதான் அங்கே யாகம் ஈகம் வளர்த்துவாங்க. சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அம்மா இது
சரி சரி.
ஏன்னா அந்த மேடையை பார்த்தோன்னே
அது புஷ்ப
ம்
அந்த காலத்தில் ராஜாங்க எத்தனை பேர் வந்திருப்பான், எத்தனை சித்தர் வந்திருப்பான்.
குஜலம்பாள் அம்மா. எல்லாம் ஐசிட்டு தான். இப்போ தான் கட்டி ஒரு இருபது பாஞ்சு இருபது வருஷம் ஆகுது.
அதுதான் நினச்சாவே அது முன் முன்னாடியே அந்த சிலையை வந்து
இப்போ எல்லாத்தையும் புதுப்பிச்சு இதுதான்
ம் ம்
உடச்சிட்டு இருக்கிறாங்க சார்.
மொத்த சிலைங்கெல்லாம் வச்சாங்க.
அந்த உடச்சிட்டு இருக்கு. இது என்ன எப்போ?
அந்த முஸ்லீம் முஸ்லீம் கால ஆட்சியில்
ஆஹா.
ம்
அப்போல்லாம் ஓட்டிட்டு மொட்டிட்டு திருடியும் போயிட்டு அப்போ இப்போல்லாம் அராஜகம் அதெல்லாம் மொத்த சிலைங்களும் ஓட்டிட்டு இருப்பாங்க.
ம் ம்
கை காலுங்கெல்லாம்.
சரி சரி. ஐயா உங்கள் பேர் ஐயா?
என் பேர் கோவிந்தசாமி.
கோவிந்தசாமிங்களா? ரைட். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தசாமி, உங்களுக்கு வணக்கம்.
சிவா.
வாங்க போகலாம் வாங்க.
நீங்கள் இந்த ஊரா?
இது திருமழிசையோட குளம் இல்லை, கோயில் குளம். எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க, நல்லா இருக்கு.
இல்லை சார், இல்லை பாரு சார், பிளாக் உள்ள பிடிக்க போய் மீன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். வேறு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
நீர் பறவை, அது நீர் பறவை
மேலே இருக்க நான் வாத்து இருக்குது பாருங்கள் மேலே. வாத்து வாத்து அது நீர்ப்பறவை இருக்காது இது.
இல்லை சார், நீர் அது ஒரு ஆற்று இதோ இருக்கு பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இதான் நீர் பறவை,
இதே சிற்பங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ இப்போ பண்ணது தான்.
நீர் பறவை.
ம்.
பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கான வேலைப்பாடு. கொடிமரம், திருமழிசை. இதுதான் அந்த கோபுரம், நுழைவு வாசல். அடுத்த கோபுரம் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஒரு தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதுதான் ஒரிஜினல், மீதி எல்லாம் பின்னாடி கட்டினது தான்.
ஆ
இதுதான் ஒரிஜினல், இதுதான் ஒரிஜினலு.
சரி சார். ஆ ஆமாம் ஆமாம்,
கல் பார்த்தா தெரியுதுல்ல நமக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மண்டபம் இருக்குது. நுழைவாயில் வழியாக போகலாம். இதோ கொடிமரம் இருக்குது, பலிபீடம் இருக்குது. இது திருமழிசை சிவன் கோயில் போல் இருக்குல்ல?
சிவன் கோயில் தான் சார்.
சிவன் கோயில் தான் அது.
ஆமாம், சிவன் கோயில் திருமழிசை.
ஆமாம், இங்கே இதுவும் இருக்குது. இது இருக்கு, திருஞான சம்பந்தர் அருளியது இருக்குது.
திருமழிசை சிவன் கோயில், திருமழிசை சிவன் கோயில்.
சிவன் கோயில் தான். ஆமாம், நான் ஆழ்வார் இங்கே ஆழ்வார் கோயில் இன்னும் இருக்குது, பெருமாள் கோயிலும் இருக்குது.
அது எதிரில் இருக்குது, எதிரில்.
ஆ, இதுதான். உள்ளே போயிடலாம். கொடிமரம் இருக்குது. நந்தியை பார்த்துட்டாவே அது முடிவாயிடுச்சு நமக்கு. உள்ளே போகலாம். இதுதான் கோபுரம். மூணு நாலு இதுவும் அஞ்சு நிலைகளை கொண்ட கோபுரம் இருக்குது. இது நந்தீஸ்வரர். இது நந்தி, நந்தி மண்டபம், மகாநந்தி, ஒத்தாண்டேஸ்வரர், ஒத்தாண்டேஸ்வரர் திருமழிசை, பழைய சிவன் கோயில், ஒத்தாண்டீஸ்வரர். இது இது சன்னதி. இதுதான் அந்த கோபுரம். இதுதான் உள்ள மூலஸ்தானம் இருக்குது. இதுதான் மூலஸ்தானம் போகணும். உள்ளே இருக்குது சிவன் இருக்கார், லிங்கம் இருக்குது, கோபுரம் இருக்குது. இப்படியே இறங்கி போகலாமா? இதான் அந்த கோபுரம். ரெண்டு மூணு நாலு இது அஞ்சு நிலை இருக்குது அதுலேயும். இதுதான் கோபுரம் இருக்குது, எல்லாம் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. இது பெரிய கோபுரம். இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. சில இதெல்லாம் நல்லா இருக்குது. தான் என்னதுதான் மிக கோபுர வாசல். கொத்தாண்டீஸ்வரர். இதில் சிற்பங்கள் இருக்குது. இந்த இதில் இதில் சிற்பங்கள் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இது தூணை மறைச்சிட்டாங்க. சிற்பங்கள் இருக்குது இதில். இதில் எல்லாத்துலேயுமே சிற்பங்கள் இருக்குது. ஐயோ காலை வலிக்கு சுகுது. இதில் சிற்பங்கள் இருக்குது. இந்த மண்டபத்தோட கோயிலெல்லாம் உள்ள அடைச்சி வச்சுட்டாங்க. இதில் சிற்பங்கள்லாம் இருக்குது. ஓ, இதில் சிற்பங்கள் இருக்குது, அதில் இருக்குது, ஒவ்வொரு தூண்லையுமே இருக்குது. ஆ, இது ஒரு மண்டபம் தான், மறைச்சி வச்சுட்டாங்க. இது ஒரு மண்டபம் தான்.
அதில் அவ்வளோ இல்லை சார், வெறும் கல் தான்.
ஆ அதான் எல்லாம் கல் தான், வெறும் கல் தான் வச்சுருக்காங்க.
அதில் ஒன்றும் இல்லை சார்,
ஆமாம் ஆமாம்.
இங்கே மட்டும்தான் வேலைப்பாடு.
ஆ, அப்படியே இதை பிடிங்க கொஞ்சம் நேரம். நான் வந்ததுக்கு தான் அப்படியே நிற்கிறேன்.
ம்,
அவ்வளோதான்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இதாச்சு.